பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசூலிஹி வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஷீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா வலா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தனா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து அல் பக்கரா சூரா வந்து ஆயத்து குர்சி அப்படிங்கிற மாதிரி இதுவும் ஆமன ரசூலு அல் பக்கரால லாஸ்ட்டு இறுதி 2 அத்தியாயம். இதை நீங்கள் தினமும் ஓதுனீங்கன்னா, இந்த ஓதி என்ன எப்போ ஓதுறீங்களோ அது ஓதி அடுத்த நாள் வரைக்கும் மலக்குமார்கள் உங்களுக்கு அடுத்த இது ஓதுற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு மலக்குமார்கள் துணையாக இருப்பாங்க. மலக்குமார்கள் உங்களுக்காக துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை ஓதிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா தூங்குனாலும் எப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓதுனீங்கன்னாலும் ஷைத்தான் உங்கள் பக்கம் நெருங்க கூட மாட்டான். இந்த அல் பக்கரா சூரா ஓதிட்டு நீங்கள் நிம்மதியான தூக்கத்தை எதிர்பார்க்கலாம் மாஷா அல்லாஹ். அதே மாதிரி அல் பக்கராவும் ஆல இம்ரான் இந்த ரெண்டு மூணாவது அத்தியாயத்தையும் இரண்டாவது அத்தியாயத்தையும் வீட்டில் ஓத விட்டிங்கன்னா இந்த ஷைத்தான் நம்ம வீட்டு பக்கம் கூட நெருங்க மாட்டான். அதனால் முடிஞ்ச அளவு அரபிலையும் ஓதுங்க, அதே மாதிரி தமிழ்லையும் அதை பற்றி கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் அதுக்கேற்ற நன்மையையும் கூலியையும் கொடுப்பான் அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய வாத்து பெட்டுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா, இந்த வீடியோ பார்த்து ரசிக்கிற மனம் இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய ஓதுறதையும் கேட்டுட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆமன ரசூலு ஓதிட்டு படுக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் அவங்களுக்கு நன்மையும் அது அழகான தூக்கத்தையும் நிம்மதியான தூக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சாரி. சாரி. மா.